Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்படி வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத அந்த vlogல உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தீபாவளி வந்து ஊரில் செலிப்ரேட் பண்ணல, இங்கே சென்னையில் தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஊர்லேருந்து எல்லாத்தையும் ஃபேமிலியெல்லாம் இங்கே வர வச்சாச்சு. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு மேலே லீவ் வருது அப்படின்னாவே நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். அவங்க வந்து சென்னையில் வந்து தங்குறதுக்கான, அது முக்கியமாக வந்து சிஸ்டரின்ல வந்து வரத்துக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஃபோர் டேஸ் லீவ் வந்தால் தான் வந்துட்டு போன மாதிரி இருக்கும். டூ டேஸ் லீவுக்குலாம் வந்தாங்கனாலும் வந்ததும் தெரியாது போகிறதும் தெரியாதுங்கிற மாதிரி இருக்கும். சரி ஓகே, நம்ம தீபாவளிக்கு வந்து இங்கே இருந்தோம் அப்படின்னா அவங்கள இங்கே வர வச்சிடலாம் அப்படின்றதான் பிளான். எல்லாம் நாளைக்கு வராங்க. இன்றைக்கி கொஞ்சம் அந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்கு, குட்டி குட்டி வேலைகள்லாம் இருக்குது. நேற்று வந்து டிமார்ட் வந்து போயிட்டு வந்தேன். நான் திங்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுருக்கேன், இனிமேல் தான் நான் எடுத்து வைக்கணும். நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம், நான் என்ன ப்ரிப்ரேஷனுக்காக கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் நிறையா பேர்த்திட்ட சாரி சொல்லணும். ஏன்னா நிறையா பேர் வந்து அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குற நிறையா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க. நிறைய பேர் என்ன மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்வீங்க. அதுக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கிரேட்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுவேன். நான் எந்த ஸ்டேஜ்லேருந்து எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு எவ்வளோ அது மீனிங்ஃபுல் அப்படின்னு தெரியும். பட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சில டைம் வந்து ஓகே நம்ம ரொம்ப கரெக்டாக பண்ணணும், பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு தோணும். ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நானே ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆயிடுறேன். அது ஏன்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு ரொம்ப ரெகுலராக ஒரு விஷயத்தில் வந்து உட்காரணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் என்னால் முடியலை. அதான் ரியல் ரீசன். நான் ஆக்சுவலாக இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து நான் பிளான் பண்ணி ஒரு டூ வீக்ஸ் ஆயிடுச்சு. அதனால தான் சரி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நான் ஊர்லேருந்து வரும்போதே பார்த்திங்கன்னா கொக்கோபிட், மண் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இன்டோர் பிளான்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொக்கோபிட் ரொம்ப ஜாஸ்தியாகவும் மண்ணோட கலவை வந்து ரொம்ப வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மண் வந்து இறுகாமல் இருக்கும். அதாவது இன்டோர் பிளான்ட்டுக்கு வந்து ரொம்ப கரெக்டான அளவாக இருக்கும் நம்ம போடுறது. அப்படி தான் வந்து இன்றைக்கி நான் எல்லாமே பிளான் பண்ணேன். பிளான் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து தண்ணி விட்டுட்டேன். இன்டோர் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாரத்தில் ஒரு முறை நீங்கள் தண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதும். அப்புறம் நான் சொன்னேன் பார்த்திங்கன்னா டிமார்ட்லேருந்து நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு த்ரீ மந்த்ஸ் கிட்டே நான் டிமார்ட் போகவே இல்லை.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியான ஷாப்பிங் தான். மோஸ்ட்லி என்னோட இதில் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பல்சஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து குதிரைவள்ளி அரிசி, அப்புறம் வந்து இதெல்லாமே தெனை அரிசி அதெல்லாமே இருக்கும். பச்சை பயிர் வந்து பார்த்திங்கன்னா முளை கட்டி கொடுக்கறதுக்காக அது இருக்குது. அப்புறம் குதிரைவாலி அரிசி, அப்புறம் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் தான் அதிகமாக வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் முக்கியமாக வந்து நான் அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியெல்லாம் பொரிக்கிறேன் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் தான் ஆட் பண்ணுவேன். ரெடிமேட் மசாலா ஆட் பண்ண மாட்டேன். அப்படிங்கிறனால கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் சுண்டல், அப்புறம் வந்து இந்த கருப்பு நிலக்கடலை, கொண்டக்கடலை, அப்புறம் பச்சை பட்டாணி இதெல்லாம் வாங்கினேன். பச்சை பட்டாணி இப்போ சீசன் வந்துருச்சு, நீங்கள் வந்து அப்படியே கூட வாங்கிக்கலாம். அப்புறம் எதுக்கும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு செஸ்வான் சட்னி வந்து வாங்கினேன். நான் மோஸ்ட்லி அதுவுமே நான் வீட்டில் பண்ணிடுவேங்க, வாங்கணும் அப்படின்றது கிடையாது. பட் அந்த டைமுக்கு டக்குன்னு பண்ணணும் அப்படின்னா முடியாதே அப்படிங்கிறதுக்காக வந்து இது பண்ணேன். இந்த பேஸ்கெட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, கிச்சன் கவுண்டர் டாப் துடைக்கக்கூடிய அந்த டவல் அதெல்லாமே தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்சு, அப்புறம் சோப்பு இந்த மாதிரி இருந்தது. அப்புறம் எனக்கு டீ கப் வந்து டிமார்ட்டில் இந்த டைம் ரொம்ப அஃபோர்டபுளாக பட்டுச்சு. ஆக்சுவலாக டீ கப் வந்து கொஞ்சம் ப்ரைஸி தான். பட் அந்த மேலே ஒரு குட்டி பவுல் இருக்குது பார்த்திங்கன்னா, அது நைன்டீன் ருபீஸ் தான். அழகாக இருந்தது செராமிக்கில். பட் மேலே சின்னதாக ஒரு இது இருந்தது, ஒரு லைட்டான ஒரு பிரேக்கேஜ் இருந்தது, லைட்டாக ஒரு பிசுறு எடுத்திருந்த மாதிரி இருந்தது. ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டைம் நட்ஸு கொஞ்சம் என்னென்னலாம் பேசிக்காக நான் லிஸ்ட் எழுதிட்டு போயிருந்தேன். அது பிரகாரம் தான் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் எடுத்து வைக்கணும், அதுதான் பெரிய வேலை. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சரி வந்தாங்க அப்படின்னா வந்து ஏதாவது ஸ்வீட், அக்கா வந்து பார்த்திங்கன்னா கேசரி ரொம்ப நல்லா பண்ணுவாள். சரி கேசரிக்கு இது வந்து பண்ணால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நெய் வந்து வேக வச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு நெய் வந்து ஊர்லேருந்து வரும்போதே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுதான் வந்து வேக போட்டிருக்கேன். நிறைய பேர் நெய் வந்து நீங்கள் பண்ணும்போது அப்படியே வந்து கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும் அப்படிலாம் இல்லைங்க. லோ ஃப்ளேமில் வச்சு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. அந்த மேலே வந்து அந்த வெள்ளை நுரைய வரும்போது எடுத்துடாதீங்க, பார்க்கும்போது நல்லா தெளிவாக இருக்கும். பட் இது வந்து கரெக்டான ஸ்டேஜ் கிடையாது. அந்த மேலே இருக்கக்கூடிய இந்த வெள்ளை நுரையெல்லாம் அப்படியே வெந்து கொஞ்சம் முருகலாகி அப்படியே கிளியரான ஒரு நெய் கிடைக்கும் பாருங்கள், அதுதான் கரெக்டான இது. நான் இப்போ சும்மா கருவேப்பிலோட கொத்து வச்சு பார்த்தேன், பொரியுதான்ட்டு பொரியலை. அப்போ வந்து எடுத்துட்டேன். ஓகே, கரெக்டான ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். நம்ம அப்படியே போட்டோன்னா அப்படி சட சடன்னு பொரியணுங்க, அதுதான் ஸ்டேஜ். கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுட்டீங்க அப்படின்னாலும் கலர் சேஞ்ச் ஆயிரும். நான் முக்கியமாக இந்த மாதிரி பல்கான குவான்டிட்டி பண்ணுறேன் அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சுருவேன். கொஞ்சம் நானுமே பார்த்துட்டே இருப்பேன். பட் ஆனால் இந்த கை விடாமல் கலர்றது அப்படிலாம் பண்ண மாட்டேன், ரொம்பலாம் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேங்க. பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள், கிளியராக இருக்குது பாருங்கள். இப்படி எடுத்து விடும்பொழுது இதுதான் ரொம்ப கரெக்டான ஸ்டேஜு. நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி இப்படி வீட்டில் வந்து காய்ச்சிக்கிறது தான். இப்போ நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடியில் வந்து எடுத்து போட்டு வச்சுருவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸஸ் அந்த இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, நம்ம எப்படி மோர் எடுக்கிறோம் இல்லைங்க, வெண்ணெய் மோர்லேருந்து எடுக்கும்பொழுது அந்த கொஞ்சம் கொஞ்சம் மோர்லாம் இருக்கும். அதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா அடியில் வந்து அந்த கசண்டு மாதிரி தங்கியிருக்கும். அதெல்லாம் அழகாக அந்த மாதிரி வடிச்சிட்டு கொஞ்சம் மிச்சம் மீதி நெய்யும் வந்து ஃபுல்லாக வடிட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாய்ச்சி வச்சு விட்டேன். அது பாட்டுக்கு வடிஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் காஃபி போடலான்னு சொல்லிட்டு காஃபி போட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ண வேண்டியது இருந்தது. குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி வச்சு பாத்திரமெல்லாம் எடுத்து வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். நிறைய பேர் இந்த வீட்டோட கிச்சன் டூர்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் கண்டிப்பாக கிச்சன் டூர் நான் சீக்கிரமாக போடுறேன்.
கொஞ்சம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் நான் போட முடியும். ஏன்னா நான் இப்போ இருக்க வீட்டை நான் காமிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஏய் என்னடா இது இப்படி வச்சுருக்கீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டுருவீங்க. ஏன்னா அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்பேஸ்லேயே எல்லாத்தையும் அடாப்ட் பண்ணுறது அதெல்லாமே கொஞ்சம் இதாக இருக்குது. பட் கொஞ்சம் அந்த க்ளீனிங்லாம் பார்க்கும்போது ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கலாம். அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என் ஹவுஸ் ஓனர் மாதிரி எனக்கு கபோர்ட் பண்ணி கொடுத்ததே எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று வைக்கிறது, எங்கே வைக்கிறதுனே தெரியாமல் இருக்கிற மாதிரி இருந்தது. பட் இப்போ எனக்கு ரொம்ப ஆக்சசபிளாக இருக்குது. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இந்த குளிர்காலம் இந்த வின்டர் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, இப்போ வந்து என்ன ஒரு பயிர் வாங்கணும் அப்படின்னாலுமே சீக்கிரமாக பூச்சி பிடிச்சிருதுங்க. ஒரு முறை ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டாவது முறை போய் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா ஐயோ எல்லாம் பூச்சி இல்லை புழு வச்சிருது. அதனாலவே நான் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்ருக்கேன். என்னடா இது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வைக்கணுமே, அப்போ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதெல்லாம் எங்கடா தூக்கி வைக்கிறதுங்கிற மாதிரி இருக்குது. நான் இந்த வீட்டுக்கு வரும்பொழுதே வந்து நான் ஃப்ரிட்ஜ்னால் நான் இதுதான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தேன். இது ஊர்லேயே நான் வாங்கணும்னு நினச்ச ஃப்ரிட்ஜு. சரி இப்போ வாங்கணும் அப்படின்னா மறுபடியும் நம்ம ஊருக்கு திரும்பி போகிறப்ப வேறு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். இதை அப்படியே அங்கே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. நம்ம சித்து வந்து என்ன பண்ணி வச்சுருக்கான்னா, கீழே நம்ம டால்கம் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே ஃபுல்லாக கொட்டி வச்சிட்டாங்க இன்றைக்கி. அதனால் என்கிட்ட இன்றைக்கி பயங்கரமான திட்டு வாங்குச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக அவனே மாப் எடுத்து போட்டு தொடச்சிட்ருக்கான். நீ துடைக்காமல் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து நான் கோவமாக இருக்கேன்ல, அதனால் சமாதானப்படுத்துறதுக்காக அப்படி பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் ரேவதிக்கா பார்த்தீங்கன்னா என் கூட இப்போ காலில் பேசிகிட்டு இருக்காங்க, வீடியோ காலில் அவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா மோஸ்ட்லி வீடியோ கால் பண்ணிடுவாங்க. பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்போம். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான். அதுவும் இல்லாமல் நாளைக்கு ஊருக்கு வர நினச்செல்லாம் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்காங்க. இங்கே நாங்களுமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோங்க, எப்படா வருவாங்கன்னு சொல்லிட்டு.
என்ன ராகுல்? ஹே ஆம்
பாய் பாய் பாய்.
சட்னி அம்மா கொண்டு வந்து கொடுத்துட்டாளா?
ஆ.
அதுக்கு அதனால தான் கோவத்தில் உட்கா ஏய் எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடு.
டேய் டேய், எனக்கெல்லாம் என- எனக்கெல்லாம் கிறிஸ்மஸ்க்கு எவ்வளோ நாள் லீவுன்னு தெரியுமா? ஒரு ஒரு வாரம்.
எவ்வளவு நாள்? எங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ், அப்பனா ரெண்டு வாரம்.
நமக்கும் அப்போ தாங்க அப்படி தாங்க லீவ் வரும், ஒரு ஒன் வீக் அதிகம்.
இது நெக்ஸ்ட் டே ரேவதிக்காலாம் ஊர்லேருந்து வரப்போகிற அந்த நாள். அவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து கிளம்புறேன் நாங்கள் நேரமாக. அப்புறம் ஒன்பது மணிக்கு பக்கம் கிளம்புனாங்க. அவங்க ஈவினிங் வந்து சேரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சு. வந்தோன்னே அவங்க எல்லாத்துக்கும் வந்து காஃபி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு வந்தாங்க. அதனால சரி முக்கியமாக ராக்கெட் நிறையா இருந்ததுங்க. அதனால சரி பக்கத்தில் இங்கே வந்து ஏரி இருக்கா, அந்த கரைக்கிட்ட வந்து போயிடலாம். ஏன்னா இங்கே இது பண்ணோம் அப்படின்னா ஏதாவது அப்பார்ட்மெண்ட்டில் ஏதாவது வீட்டுக்குள்ளே பால்கனிக்குள்ளே போயிடுமோன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாமே பட்டாசுலாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். நான் இந்த வீடியோ நான் ரொம்ப டிலேவாக போஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கரெக்டாக தீபாவளிக்கு ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி பயங்கர ஹெவியான ஃபீவருங்க. ஒரு ஒன் not three அந்த ரேஞ்சில் இருந்தது. அந்த அந்த டே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நான் டேப்லெட் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருக்கேன். பட் சரியாக ஆகலை. அப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகிட்டேன். அழுகையாக இருந்தது. ஐயோ நம்ம ஊருக்கு ஊரில் இருந்தப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அப்புறம் அப்படி இப்படின்னு சரியாயிருச்சு. பட் அவர் ரொம்ப கரெக்டாக அந்த டைமில் பார்த்துக்கிட்டாங்க.
ஓகே, அப்புறம் வந்து ஊரில் அக்காலாம் வந்ததுக்கப்புறம் இவங்க பார்க்கணுமே, அவ்வளோ ஒரு எக்ஸைட்டட் தான். அத்தை ஒரு டென் டேஸ் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓடு ஓடு ஓடு.
இப்போ அப்படியே தீபாவளி அன்னைக்கு மார்னிங் வந்துடலாம். தீபாவளி அன்னைக்கு மார்னிங் வந்து இட்லி வித் சிக்கன் குழம்பு தான். சிக்கன் குழம்பு வந்து ரேவதிக்கா பண்ணிட்டாங்க. மற்றதெல்லாம் வந்து அத்தை வந்து பண்ணாங்க. நான் கூட மாட பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் உரிச்சு கொடுக்குறது அப்படி தான் ஹெல்ப் பண்ணேன். அப்புறம் மதியத்துக்கு வந்து mutton briyani, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வந்து மட்டன் வறுவல். இதுதான் ரெசிபி. ரேவதிக்கா தான் பிரியாணி வந்து பண்ணாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சத்யா வந்து பண்ணாங்க. நான் சத்யாவை இன்வைட் பண்ணியிருந்தேன் தீபாவளிக்கு, அவங்களும் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. இங்கே வந்து குட்டீஸ் தாங்க ஃபுல் என்ஜாய்மெண்ட். எங்களுக்கு கூட அப்பப்போ வேலை இருந்ததுன்னு சொல்லலாம். இவங்க பாருங்களேன் என்ன விளையாட்டுன்ட்டு. ஆக்சுவலாக அவங்க வந்து ஊரில் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் இங்கேயும் என்ஜாய் பண்ணாங்க. மேபி அந்த இடம்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் தான் ரொம்ப கன்ஸ்ட்ரைனாக இருந்த மாதிரி இருந்தது, ரொம்ப குறுகலான இடம் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் வந்து ரியலி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுக்கும் நல்ல டைம், நாங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப வந்து ஒரு ஃபேமிலியோட ஒரு சாலிடான ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது. முக்கியமாக எனக்கு உடம்பு சரியில்லாதப்ப அத்தைலாம் வந்து ரேவதிக்காலாம் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. உன்னால் முடியலன்னா இப்போ படு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் கொஞ்சம் நல்லாவே தூங்கிட்டு தான் இருந்தேன் தீபாவளி அன்னைக்கு. வேறு வழி இல்லாமல் ஈவினிங் வந்து ரெடியாகி போயிட்டு கொஞ்சம் பட்டாசு வெடிச்சிட்டு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த ரீல்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதெல்லாமே அப்படி அப்படி எடுத்தது தான். ரொம்ப வலுக்கட்டாயமாக ரெடியாகி போனேன். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சோர்ந்து சோர்ந்து தான் படுத்துட்டு இருந்தேன். ஊர்லேருந்து வரும்போதே ரேவதிக்கெல்லாம் பட்டாசுலாம் வந்து ஃபுல்லாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் எங்கள் அத்தை வந்து சொன்னாங்க, ஊருக்கு வரும்போது எவனாவது பட்டாசுலாம் வெடித்து காலி பண்ணாமல் வந்து பாருங்கள், எதுக்குடா இத்தனை பட்டாசு அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருந்தாங்க. ரேவதிக்கா வந்துட்டு தே தயவு செய்து பட்டாசை காலி பண்ணிடுடா, இல்லைன்னா அவ்வளோதான் மியாமா கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நம்ம சித்துக்குட்டி எதுக்கு இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு ஆடிட்டு இருக்காருன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பேக் ஸ்டோரி இருக்குங்க. என்னென்னா இங்கே வந்து வெளியில் வந்து இந்த ஈய பாத்திரம்லாம் வந்து பழைய பாத்திரம்லாம் கொண்டு வந்து தாங்கன்னு சொன்னாங்களா, உடனே வீட்டில் இருக்க ஒரு பாத்திரத்தை தூக்கி வச்சு நின்றுட்டு இருந்தான். எல்லாம் அதை வச்சு கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மதியம் சாப்பாடு அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சர்வ் பண்ணிடலாம். அத்தை வந்து வெங்காயம் ரைத்தாக்காக வெங்காயம்லாம் வந்துட்டு உரிச்சிட்ருக்காங்க. குட்டீஸ் ஒரு வழியாக வந்து அந்த பட்டாசு எல்லாமே சார்ட் அவுட் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இடத்தெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிட்டு உட்காரணும், அதுதான் ஒரு பெரிய வேலை. மதியத்துக்கு வந்து எல்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்து இந்த மதியம் நாங்கள் லன்ச் வந்து முடித்தோம். நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா mutton briyani, மட்டன் வறுவல், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வித் ரைத்தா, இவ்வளோ தான். நைட்டுக்குமே வந்து மீதி இருந்ததுன்னா அதை இது பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு தான் நாங்கள் பிளான் பண்ணோம். மதியம் வந்து லன்ச் முடிச்சுட்டு எல்லாம் ஒரு அரட்டை பயங்கரமாக போச்சு. அப்புறம் ஈவினிங் போல் வந்து கீழே பட்டாசு வெடிக்கலாமேன்னு சொல்லிட்டு கீழே போயிட்டோம்.
எனக்கு ஃபஸ்ட்
ஃபஸ்ட் டைமான எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஃபேமிலியை தாண்டி அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறையா பேர்த்து கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணது இந்த தீபாவளி.
நதீன் சங்கு சக்க ஏன் அவனை பாரு, புலக்கியாட்டு இருந்துக்கிட்டு. அக்கா வேவா வாக்கா. வெய்ப்பா வெய்ப்பானா எங்க கொண்டு வந்து வைப்பாங்க?
ஆக்சுவலாக நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இங்கே தீபாவளி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்போ, நாங்கள் ரேவதி அக்காட்டெலாம் சொல்கிறப்ப குட்டீஸ்லாம் வந்து வருத்தப்பட்டது என்னென்னா, அம்மா இங்கெல்லாம் பட்டாசுலாம் வெடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு வருத்தப்பட்டாங்க. இல்லைடா இங்கேயும் வெடிப்பாங்க. நானுமே நினச்சிட்டு இருந்தேன், சரி இங்கே பட்டாசுலாம் வெடிக்கிறதுக்குலாம் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். பட் அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏன்னா எங்களுக்கு எங்களுக்குலாம் வந்து ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி தீபாவளி வைப் வந்துருச்சு. அப்போ இருந்தே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. நதீன் சத்துலாம் அப்போவே பட்டாசு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே கீழே நிறையா அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறையா குழந்தைங்க வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்போ இருந்தே வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த குழந்தைங்க தான் எங்களுக்கு தீபாவளி வைப் வந்து கொடுத்தாங்க. நதீனுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, கொஞ்சம் பெரிய பசங்களும் இருக்காங்க, நிறைய குட்டி பசங்களும் இருக்காங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து உட்காந்து பட்டாசு வெடிக்கிறது தான் வேலை. அப்புறம் கு நம்ம ராகுல் நிதிஷ்லாம் வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லதாயிருச்சு. எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து எல்லாம் பட் சட்டப்பட சட்டப்படன்னு தான் வெடிச்சிட்டு இருந்தோம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் ஒரு ஆக்சுவலாக வீடியோக்காக ஒரே ஒரு கம்பி மத்தாப்பு நான் பிடிச்சேன். மற்றபடி சும்மா தாங்க நின்றுட்டு இருந்தேன். வந்து எல்லாத்துக்கும் பார்த்துட்டு சும்மா அவங்க எல்லாத்தையும் நான் கேப்சர் பண்ணிவிட்டு அப்படி தான் இருந்தேன். ஓகே, எனக்கு வந்து என்னென்னா நம்ம வீட்டுக்கு வந்து அக்காவை எல்லாத்தையும் கூப்பிட்டு ரொம்ப வந்து ஹாப்பியாக அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது. நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் நான் சாரி, ரொம்ப நான் டிலேவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஆச்சு வீடியோ போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குற நிறைய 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 ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு நான் இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நான் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்க பார்க்குறேன். ஹோப் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பார்ட்மெண்ட் வந்து இதுதாங்க. ஆக்சுவலாக எங்கள் இதுலேயே வந்து மொத்தம் மூணு பிளாக் இருக்கும். மூணு பிளாக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லோ ரைஸ் அப்பார்ட்மெண்ட் தான். அந்த ஒரு ஃபோர் ஃப்ளோர்ஸ் தான் இருக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் எங்கள் வீ எங்கள் அப்பார்ட்மெண்ட் சுற்றியுமே கொஞ்சம் பச்சை பசேல்னு இருக்கும். ரொம்ப வந்து அந்த டஞ்சனாக அந்த வண்டியோட சவுண்ட் அப்படிலாம் இல்லாமல் அப்படி ரொம்ப காமாக இருக்கும். சத்யா வந்து நைட்டு ஒரு நைன் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி அதுக்கு மேலே தான் கிளம்புனாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டைம் இங்கே எங்கள் கூட வந்து அவங்க தீபாவளி செலிப்ரேட் பண்ணதில். ஹோப் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சேஃபாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து உங்களோட பழைய வீடு பழைய வீடியோஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னுட்டு. நானுமே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பட் அன்எக்ஸ்பெக்டடான திங்ஸ் அப்பப்போ நடந்துகிட்டே தானே இருக்கும் லைஃப்பில். பட் நம்ம தான் வந்து அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணி மூவ் ஆன் ஆகி போகணும்.
ஆனால் வந்து நாங்கள் இப்போ சென்னை வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஹ ஹாப்பியாக வந்து செட்டில் ஆகிட்டோம். எனக்கான ஒரு மீ டைமு அப்படின்ற மாதிரி, நான் எடுக்கிற டெசிஷனுக்கான அந்த மாதிரி இருக்குது, ஒவ்வொன்றும் நம்ம எடுக்கிற முடிவு அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் டின்னருக்கு வந்து வெளியில் வந்தோம். இங்கே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நல்லா அப்படியே ஃபேமிலி டைம் நல்லா போச்சு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சஜஷன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். எங்களோட டே ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.